கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அவர் வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவரின் வார்த்தையை கேட்கவும் வசனத்தை தியானிக்கவும் பாடல் பாடவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நாம் இன்று ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு ஆசீர்வாதங்களையும் கிருபையையும் அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னோடு இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆராதித்து ஆண்டவர் வார்த்தைகளை தியானிக்கலாம். இந்த நாளை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி ஆண்டவர் சமூகத்தில் காத்திருப்போம். இன்றைக்கும் நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எபிரேயர் நான்காம் அதிகாரம் வசனங்கள் பதினைந்து பதினாறு. எபிரேயர் நான்காம் அதிகாரம் வசனங்கள் பதினைந்து பதினாறு. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையில சேரக்கடவோம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைக்கின்ற ஆண்டவரே, அழைத்தவரே, இப்பொழுதும் எபிரேயர் நாக்கின் மூலமாய் எங்களுக்கு கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தைரியமாய் கிருபாசன தண்டையில வாருங்கள் என்று வந்து சேர கடவீர்கள் என்று அழைக்கின்ற அந்த அழைப்பு எங்களுக்கு நீர் கொடுக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையாய் நாங்கள் வாழ்கிறோம். நாங்கள் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பது உம்முடைய சுத்த கிருபையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துவோம். என்னோடு இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் கிருபையாய் ஆண்டவரை இம்மட்டும் நடத்தினீர். என்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கொண்டு அவர்களை போஷிப்பீராக, பலப்படுத்துவீராக, சுகப்படுத்துவீராக, வாழ்வளிப்பீராக. இந்த தியானம் நேரம் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை துதித்து கிறிஸ்துவ கீர்த்தனையில நூற்று ஐம்பத்தி மூன்றாம் கீர்த்தனை, இயேசுவே கிருபாசன தண்டை கெட்ட இளைஞன் என்னை மீட்டருள் என்ற கீர்த்தனை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
இயேசுவே கிருபாசன பதியே. கெட்ட இளைஞன் என்னை மீட்டருள் இயேசுவே கிருபாசன பதியே. காசினியில் உன்னை அன்றி தாசனென காதரவு கண்டிலே சருவ வல்ல மண்டலாதிபா. காசினியில் உன்னை அன்றி தாசனென காதரவு கண்டிலே சருவ வல்ல மண்டலாதிபா. நேசமாயழைக்கிறங்கி மோசமானுகாது காத்து, நேசமாயழைக்கிறங்கி மோசமானுகாது காத்து, நித்தனே என்னை திருத்தி வைத்தருள் புத்தி வருத்தி இயேசுவே கிருபாசன பதியே. சீரைப்படுத்தினவற்றை சீரையாக்கிவிட்ட ஆதி திறமுள்ள எங்கள் உபகார வல்லலே. சீரைப்படுத்தினவற்றை சீரையாக்கிவிட்ட ஆதி திறமுள்ள எங்கள் உபகார வல்லலே. கூரையேதுணை அண்டி நோக்கிறைவா என்னை சதிக்கும், கூரையேதுணை அண்டி நோக்கிறைவா என்னை சதிக்கும், குற்றங்கள் அறவே தீர்த்து முற்று மூடிய கண் பார்த்து இயேசுவே கிருபாசன பதியே. பொல்லா உலகமதில் நல்லார் எவரும் இல்லை, புண்ணியனே உன் சரணம் நன்னி அண்டினே. பொல்லா உலகமதில் நல்லார் எவரும் இல்லை, புண்ணியனே உன் சரணம் நன்னி அண்டினேன். எல்லார்க்குள் எல்லாம் நீ அல்லோ எனக்குதவி, எல்லார்க்குள் எல்லாம் நீ அல்லோ எனக்குதவி, இந்நாள் அருள் புரிந்து உன்னாவியை சொரிந்து இயேசுவே கிருபாசன பதியே. கெட்ட இளைஞன் என்னை மீட்டருள் இயேசுவே கிருபாசன பதியே.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய கிருபை கிருபாசன தண்டையில வருவதற்காக, ஆண்டவருடைய கிருபாசன தண்டையில போக வேண்டும் என்றால் யாரும் துணிகரமா போயிட முடியாது, துரிந்தும் போயிட முடியாது. விரும்புகிறவர்கள் போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆண்டவர் ஆகிய தேவன் பரிசுத்தமானவர். அவரை ஒருவரும் ஒரு காலமும் தரிசிக்க முடியாத ஒரு சூழல். அவரை பார்க்கிறவர்கள் அழிந்து போவார்கள் என்று வேதம் சொல்கிறது. அவரை பார்த்தவர்கள் ஒருவரும் உயிரோடு இருந்ததில்லை, இருப்பா இருக்க மாட்டார்கள் என்ற பகுதிதான் வேதம் நமக்கு சொல்கிறது. நிலைதான். வருடத்துக்கு ஒரு முறை பிரதான ஆசாரியன் தன்னையும் சுத்திகரித்து மற்றவருடைய பாவங்களுக்காக அதற்கு ஏற்ற பரிகாரங்களை எடுத்துக்கொண்டு பலிகளை சுமந்தவனாய் பிரதான பீடத்துக்குள்ள போவான். ஆண்டவருடைய கிருபாசன தண்டைக்கு அந்த அந்த பிரதான பீடத்துல ஆண்டவரை வருடத்துக்கு ஒரு முறை அந்த பிரதான ஆசாரியன் செல்வது வழக்கம். பிரதான ஆசாரியருக்கு வருடத்துக்கு ஒரு முறை அது போய் வருவது பெரிய யுகம். போயிட்டு திரும்பி வருவது ஆண்டவருடைய கரங்களில் இருக்கிறான். சின்ன தவறு இருக்குமானால், மீறுதல் இருக்குமானால் அவன் ஆண்டவருடைய சமூகத்துக்கு அந்த பிரதான ஆசாரியன் தகுதியற்றவனாய் பலிகளை கொண்டு போயிருந்தால் அவன் அதே இடத்துல மரித்து போயிடுவான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு மனுகுலத்தை மீட்பதற்காக தன்னையே ஜீவ பலியாய் கொடுக்கும்படி இங்கு வந்தார். மனிதர்கள் மனுஷர்கள் தான் தன்னுடைய சாயல் உருவாக்கப்பட்ட இந்த மனுஷன் தேவ சாயலில் இருப்பார்கள் என்று பார்த்தார். பாவம் அவர்களை ஆளுகை செய்கிறபடினால, பாவத்துக்கு உட்பட்டவர்களாய் போனபடினால அவர்கள் பரிசுத்தமாக இருக்க முடியல. ஒரு முறை பலி செலுத்தி தங்களை சுத்திகரித்துக் கொண்டால் மறுபடியும் பலி செலுத்துவதற்கு ஆயத்தமாயிடுறாங்க. ஏனென்றால் பாவம் அவர்களை தொடர்ந்து பிடிக்கிறது. மனுஷனுடைய இயல்பு, அவனுடைய பலவீனம், சத்ருவானவன் அவனை அடிமைப்படுத்தி இருக்கிறான். ஆண்டவரோடு வாழ வேண்டியவன், சஞ்சரிக்க வேண்டியவன் இந்த உலகத்தோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறான், பாவத்தோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறான், இந்த பிரபஞ்சத்தின் லோகாதிபதியான பிசாசோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறான். ஆகவே உண்மை போயிடுச்சு, நேர்மை போயிடுச்சு, பரிசுத்தம் போயிடுச்சு, கற்பு போயிடுச்சு, நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை. ஆண்டவரை விட்டு விலகினால் இது இப்படிப்பட்ட ஒரு வாழ்வு தான். இந்த மாம்ச இச்சைகளுக்கு நாம அடிமைகளாய் மாறி போகிறோம்.
இந்த மாம்ச இச்சை, கண்ணின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை மனுஷனை ஆண்டவரை விட்டு விலக்கி போக வைக்கிறார். இந்த மனுகுலத்துல மனுகுலத்தை மீட்பதற்காக ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று ஆண்டவருடைய அனுமதியோடு இந்த உலகத்துல மனுஷனாய் மனித அவதாரம் எடுத்தவர் இயேசு கிறிஸ்து. மனுகுலத்தை மீட்பதற்காக தன்னையே ஜீவ பலியாய் கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு நீ ஒருவேளை பலவீனத்தின் மத்தியில பாவங்களுக்கு அடிமைகளாய் இயலாதவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை ஆண்டவருக்கு ஒப்புக்கொள்ளும். ஏனென்றால் இயேசு நம்முடைய பலவீனங்களை பார்த்து பரிதபிக்கிறவராய் இல்லாம இந்த பலவீனங்களிலிருந்து நம்மை மீட்பதற்காக தன்னையே ஜீவ பலியாய் கொடுத்தார். ஆண்டவருடைய சமூகத்துல பிரதான ஆசாரியராய் இருக்கும்படி தன்னை ஜீவ பலியாய் கொடுத்தார். அவர் மரித்து உயிர்த்தெழுந்து ஆண்டவருடைய சமுத்திர பிரதான ஆசாரியனாய் அனுதினமும் நமக்காக பரிந்து பேசுகிறார். He become a advocate for us. நமக்காக அவர் வழக்காடுகின்றவராக, பரிந்து பேசுகிறவராக, நமக்காக அனுதினமும் பிதாவினிடத்தில் வேண்டுதல் செய்கிறவராக, பிரதான ஆசாரியனாய் தேவ சமூகத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிறார். பதினைந்தாம் வசனம் எபிரேயர் ஆக்கியோர் நான்காம் அதிகாரத்தில் தெளிவா சொல்றாரு, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டு பாவமில்லாத பிரதான ஆசாரியராய் அவர் இருக்கிறார். அதனாலதான் இயேசு நம்மை இப்பொழுது அழைக்கிறார். நியாயப்பிரமாணத்தின்படி கட்டளையின்படி உன்னால் பரிசுத்தமாய் இருக்க முடியல, நீதியாய் இருக்க முடியல, ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்க முடியல. அனுதினமும் இந்த உலகத்திற்கு அடிமைகளாக, பிசாசின் அடிமைகளாக, பலவீனத்தின் அடிமைகளாக, பாவத்தின் மேல் பாவங்களை அடுக்கிக் கொண்டே இருக்கிறீர்கள். அதிலிருந்து நீங்கள் விடுதலை பெற முடியல, முடியாது என்பதை ஆண்டவராகிய இயேசு அறிந்தார். ஆண்டவர் அறிந்து இயேசுவை அதற்காகவே ஜீவ பலியாக அனுப்பினார். இயேசு நம்முடைய பாவங்களுக்காக தன்னையே ஜீவ பலியாய் கொடுத்தார். என் அன்பு சகோதரனே சகோதரி, அந்த உரிமையோடு தான் இயேசு இந்த கிருபாசன தண்டைக்கு நீங்க வாங்க என்று அழைக்கிறார். அது மனதைரியத்தோடு ஆண்டவராகிய இயேசுவின் நாமம் தரிக்கப்பட்ட நீ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து ஏற்றுக்கொண்டிருக்கிற நீ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் தொழுது கொள்வேன், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை பின்பற்றுவேன் என்று அர்ப்பணித்திருக்கிற நீங்கள் மன வலிமையோடு ஆண்டவருடைய சமூகத்துல வரலாம். ஆண்டவருடைய கிருபை இருக்கிறது. ஆண்டவருடைய கிருபையை தேடி வாங்க. நீங்கள் யாரா இருந்தாலும், எந்த நிலையில இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்துல உங்களுக்கு இரக்கமும் கிருபையும் உண்டு. நான் ஆண்டவரை விட்டு விலகி இருக்கிறேன், ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்திருக்கிறேன், பாவம் என்னை ஆளுகை செய்கிறது, பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறேன். சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய வேத வாசிப்பு, உங்களுடைய ஜபம், உங்களுடைய ஆராதனை, உங்களுடைய உபவாசம், உங்களுடைய தசமபாகம், இவைகளை வைத்து ஆண்டவர் உங்களை மன்னித்து உங்களை தன்னுடைய தனத்தில் சேர்த்துக் கொள்ளுகிறதற்கு இல்லை. அப்படி சேர்க்கிறதா இருந்தால் திரும்பி திரும்பி விழுந்துனே இருக்கிறீங்க. திரும்ப திரும்ப உங்களுடைய தவறுகளை மீறி திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறீங்க. கணவன் மனைவி கூட சரியான உறவு இல்லை, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள இல்லை, இந்த சமூகத்துல சாட்சியா இல்லை, அன்பு தணிந்து போச்சு, மாம்சமும் இச்சையும் பெருகி போச்சு. இதை சூதகமாக சத்துருவானவன் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். இதில் கொண்டு என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு பரிபூர்ணமானவர். அவர் அன்புள்ள ஆண்டவர். அவர் மிகுந்த நல்லவர். He is good to you. அவர் உனக்கு நல்லவராய் இருக்க விரும்புகிறார். அவர் நல்லவர். ஆண்டவர் அன்புள்ளவர். அவருடைய அன்பின் நிமித்தமா, அவருடைய இரக்கத்தின் நிமித்தமாய் உன்னையும் என்னையும் தைரியமா கிருபாசனத்துக்கு வாங்கன்னு சொல்லி அழைக்கிறார். அவரிடத்துல வந்து அவருடைய ஒத்தாசையை கொண்டு இந்த உலகத்தை ஜெயிக்கலாம். அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கத்தையும் வைத்து அவருடைய பலத்தை கொண்டு சத்ருவானவனை மேற்கொள்ளலாம். ஏனென்றால் அவன் அவன் தோற்று போனவன். நம்ம அச்சுறுத்தி கொண்டிருக்கிறான். நீ பரிசுத்தமாக முடியாது, நீ ஆண்டவருக்கு பிரியமா இருக்க முடியாது, நீ ஆண்டவருடைய வார்த்தை படித்து அதன்படி நடக்க முடியாது, நடக்கிறதுக்கான சாத்தியம் இல்லை என்று உங்களுடைய பலவீனங்களை பெரிதுபடுத்தி காட்டிக் கொண்டிருப்பான். உங்களுடைய பாவங்களை படம் பிடித்து காட்டிக் கொண்டிருப்பான். ஐயோ, நான் இதை செய்துட்டேன், இந்த பாவம் செய்துட்டேன், இந்த மீறுதல் செய்துட்டேன், ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்துட்டேன் செய்துட்டேன் சொல்லி இதையே ஒரு எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மனதில் வைத்து ஆண்டவரை விட்டு விலகி போகும்படி செய்கிறவன் அவன். ஆண்டவர் அன்புள்ளவர். அவர் மன்னிக்கும்படி விரும்புகிறார். அவர் உன் மேல் இரக்கம் காட்டும்படி விரும்புகிறார். அதுதான் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டுல சொல்கிறது போல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறல நீங்க எல்லாம் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். நீங்கள் யாரா இருந்தாலும் எந்த நிலையில இருந்தாலும் ஆண்டவர் பக்கமா திரும்புங்க.
ஆண்டவருடைய பிரதான சீஷன் ஒருவன் பேதுரு, அவன் ஆண்டவரோடு நெருங்கி வந்து கொண்டிருந்தவன். சிலுவையில அறைய அறைய முடி அவரை சிலுவைக்கு மரணத்துக்கு அவரை கொண்டு போகிற வகையில ஆண்டவராகி இயேசு அவர் சொன்னார், சேவல் கூவுறதுக்கு முன்னாடி மூணு தடவை என்னை மறுதலிப்பாப்பான்னு சொன்னார். அப்படியே என் அன்பு சகோதரரே, ஆண்டவராகிய இயேசுவை சிறைபிடித்து கொண்டு போன பிறகு சீமோன் பேதுரு மூன்று முறை இயேசுவை மறுதலிக்கிறான். சாதாரண வேலைக்கார பெண் இடத்துல, சாதாரண மனுஷர் இடத்துல, இயேசு எனக்கு தெரியாது, அவரை நான் அறியேன், எனக்கும் அவருக்கும் சம்மதம் இல்லை என்று சொல்லி அவன் ஆண்டவரை மறுதலிக்கின்ற போல சேவல் கூவிற்று. உடனே இயேசு சொன்ன வார்த்தை அவனுக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. அப்பொழுது இயேசு அங்கு அவனை சீமோன் பேதுருவை திரும்பி பார்க்கிறார். உடனே உடைந்து போனான் சீமோன் பேதுரு. ஆண்டவரே இயேசுவே என்னை மன்னிங்க என்று மனம் கசந்து அழுதான் என்று லூக்கா எழுதின சுவிசேஷம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் எழுபத்தி ஐந்தாம் வசனத்துல இதை பதிவு பண்றாங்க. மனம் கசந்து அழுதான், ஆண்டவர் அவனை மன்னிக்கிறார். அவன் மேலதான் சபையை கட்டுவேன் என்று வாக்களித்தார். என் அன்பு சகோதரனை, கிருபை அவன் மறுதளித்தாலும் அவனை மன்னித்து ஆண்டவரிடத்துல சேர்த்துக் கொள்கிற ஒரு அழைப்பு இன்று நமக்கு கொடுக்கப்படுகிறது. நீங்கள் ஆண்டவரை மறுதளிக்கும்படி ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்கிறவர்களாக கூட இருந்திருக்கலாம். இப்பொழுது ஆண்டவருக்கு பக்கமா திரும்புங்க. ஆண்டவர் கிருபை உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களுக்கு நன்மை பயக்கும், உங்களுக்கு சுகன் பலன் ஆரோக்கியம் உண்டு. உன்னுடைய நல்ல எதிர்காலத்தை ஆண்டவர் உனக்கென்று வைத்திருக்கிறார். உன்னை தன்னிடத்தில் சேர்த்துக் கொள்வது தன்னுடைய இரக்கத்தினால, கிருபையினால். அதனாலதான் எபிரேயர் நாக்கின் அழகா எழுதுறாரு, எபிரேயர் நாலு பதினாறுல, நாம் இரக்கத்தை பெறுவதற்காக, அவருடைய கிருபையை அடைவதற்காக. அவரிடத்துல நன்மை இருக்கிறது, கிருபை இருக்கிறது, சகாயம் இருக்கிறது. ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்துவார் என்ற தெளிவை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். இதை உணர்ந்துதான் ஒன்று பேதுரு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ஏற்ற காலத்துல உங்களை உயர்த்துகின்ற ஆண்டவர் இருக்கிறார், அவர் பக்கமா வாங்க, அவர் சமூகத்துல காத்திருங்கள் என்று பேதுரு தெளிவாய் எழுதுகிறார். என் அன்பு சகோதரி சகோதரி, இயேசு சிலுவையில இரு கள்வர்களுக்கு மத்தியில் அடிக்கப்பட்டாராம். இரு கள்வர்களும் கீழே இருந்து அவரை தூஷித்துக் கொண்டிருக்கிற மக்களோடு இவர்களும் தூஷிப்பார் தூஷித்துக் கொண்டிருக்கிற ஒரு கள்வனை பார்த்து இன்னொரு கள்வன் சொல்கிறான், நாம செய்த தவறுக்காக இந்த பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், ஆனால் இவரோ ஒரு தீங்கும் செய்யல, ஒரு பாவம் அறியாதவர் என்று சொல்லி அவனை கண்டித்து இயேசுவை நோக்கி, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும் என்று சொன்னார்.
லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்திலிருந்து அவர் அந்த பகுதியை தெளிவாய் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆண்டவராகிய இயேசு திரும்பி அந்த கள்வனை பார்த்து சொன்னார், இன்று என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று. லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தில் இன்றைக்கு என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய் என்று அவனுக்கு ஒரு அழைப்பு. அவனை மன்னித்து கிருபையாய் அவனை சேர்த்துக் கொள்கிறார். இன்றைக்கும் அவருடைய கிருபை நம்மை அவருடைய மகனாக மகளாக முத்தரிக்கும்படி விரும்புகிறார். அவருடைய சுதந்திரவாளியாக இந்த சமூகத்துல நாம் வாழ்கின்ற, படிக்கின்ற, வேலை செய்கிற, வாழ்கின்ற இடத்துல சாட்சிகளாய் எழும்பும்படி, இந்த உலகத்திற்கு வெளிச்சமா இருக்க, இந்த பூமிக்கு உப்பா இருக்க ஆண்டவர் நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். அவர் பக்கமா திரும்புவீங்களா? உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. ஜெபம் செய்யும். எங்களை நேசிக்கிறதா அன்பின் தகப்பனே, கிருபை பெருசு சுவாமி. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய சுத்த கிருபையாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை, இன்றைக்கும் இந்த கிருபையினால் எங்களை மன்னிக்கிற ஆண்டவரை, எங்களை சுகப்படுத்துகிற ஆண்டவராய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு வாழ்வளிக்கும்படி எங்களுக்காகவே நீ காத்திருக்கிற ஆண்டவராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த தியான வேளையில ஆண்டவரை கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஐயா. ஒவ்வொரு மீதும் உம்முடைய மகிமை இறங்கட்டும். தெய்வீக ஒரு அபிஷேகத்தை இப்பொழுது அனுப்புவீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை சுத்திகரிங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்க. இழந்து போன நன்மைகளை பெற்றுக் கொள்ளும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளையின் மேல வைப்பீராக. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஐயா. அவருடைய உடைந்த உள்ளங்கள் தேற்றப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும் ஐயா. சரீர பலவீனத்தின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார். உம்முடைய கிருபையாய் இறங்கும் சுவாமி. ஒரு விசை மனதிறங்குவீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை கிருபையாய் தொட்டு சுகமாக்குங்க. அவர் சரீர பலவீனங்கள் மாறட்டும், வியாதியின் கூறுகள் சுட்டரிக்கப்படட்டும். அருமையான நம்முடைய பிள்ளைகள் நெருக்கப்படுகின்ற வாழ்வை மாற்றி அமையுங்க சுவாமி. ஒரு விடுதலையின் வாழ்வு, சுக வாழ்வை நம்முடைய பிள்ளைகள் பெற்றுக் கொள்ளட்டும். எல்லா விதமான குறைபாடுகளும் நீங்கட்டும் சுவாமி. இப்பொழுது பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆரம்பித்திருக்கிற இந்த புதிய ஆண்டு இந்த நாளில ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்களில மேன்மையான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரை பெற்றுக்கொள்ளும்படியா ஜெபிக்கிறேன். இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாறட்டும், மகிழ்ச்சியின் ஆண்டா மாறட்டும். இந்த நாளை உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை கரம்பிடித்து நடத்துவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பீராக. உம்முடைய சட்டைக்குள்ளாய் ஒவ்வொருவரையும் மறைத்து இரக்கத்தினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவீராக. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். மன வலிமையோடு ஆண்டவரே கிருபாசன தண்டையில் வருவதற்கு எங்களுக்கு கொடுத்த அந்த வாய்ப்பை, அழைப்பை புரிந்து உம்மில் நிலைத்திருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் தான் நாமத்தினால் செபி நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டோம், அவர் பாடலை பாடினோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் இன்று நம் வாழ்வில் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அலைபேசியினை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.